ஹலோ மக்களே! Welcome back to my channel. நான் இன்னைக்கு உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிற வீடியோ, முருகருக்கு செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை நான் எப்படி வெத்தலை தீபம் ஏற்றுறேன்னாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். இப்போது ஒரு 6 வெத்தலையை வந்து நல்லா தண்ணியில் வாஷ் பண்ணி வச்சுருக்கேங்க. இதுக்கு மேலே இருக்கிற அந்த காம்பை மட்டும் தனியாக வந்து கிள்ளி வச்சுக்கிறேன். இது இந்த மாதிரி. இப்போது ஒரு பிளேட் எடுத்துக்கோங்க. இப்போது அந்த வெத்தலையை அப்படியே மயில் தொகை மாதிரி ஒன்றோட ஒன்று மேலே வந்து நல்லா அடுக்கிக்கோங்க. இப்போ அடுக்கிட்டு நம்ம வந்து மஞ்சள் குங்குமம் வந்து வச்சுக்கலாம். நிறைய பேர்த்துக்கு டவுட் இருக்கும், எத்தனை மணிக்கு வந்து விளக்கேற்றுறது அப்படின்னு சொல்லிட்டு. செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை ஹோரை நேரம்னு சொல்லுவாங்க. அந்த நேரத்தில் வந்து முருகருக்கு வெத்தலை தீபம் ஏற்றி வழிபட்டால் ரொம்ப வந்து நல்லது அப்படின்னு சொல்லுவாங்க. நினச்சது நடக்கும்னு சொல்லுவாங்க. அந்த ஓரை நேரம் எப்போன்னு கேட்டிங்கன்னா, காலையில் 6 to 7, மதியானம் 1 to 2, night வந்து 8 to 9ங்க. இந்த மூணு நேரம் தான் வந்து ஓரை நேரம்னு சொல்லுவாங்க. எனக்கு இது வந்து 2வது வாரம். எனக்கு ஃபஸ்ட்டு வாரம் ஏற்றுனங்க வெத்தலை தீபம். எனக்கு நல்லா பாசிட்டிவாக தான் இருக்குது. அதனால தான் வந்து செகண்ட் வாரமும் வந்து வெத்தலை தீபம் ஏற்றி வழிபடுறேன். உங்கள் வீட்டில் நீங்கள் என்ன எண்ணெய் வேணால் யூஸ் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி பஞ்சகவ்ய எண்ணெய் வந்து யூஸ் பண்ணுறேன். நார்மலாக நம்ம மண் விளக்கில் பஞ்சகவ்ய எண்ணெய் ஊற்றி திரியை போட்டு அதுக்கு உள்ளே வந்து நம்ம வெத்தலை காம்பை வந்து சேர்த்தி இதுக்கு மேலே வந்து பூவை வந்து வச்சுக்கோங்க. பூ வந்து வச்சுட்டு நல்லா வந்து முருகரை வந்து வேண்டிக்கோங்க. நீங்கள் என்ன நினச்சிங்களோ அது சீக்கிரமாக வந்து நிறைவேற்றணும் அப்படிங்கிற மாதிரி நிறையா வந்து வேண்டுதலை வைங்க. வேண்டுதலை வச்சு நல்லா வேண்டுனீங்கன்னா முருகர் வந்து கண்டிப்பாக வந்து சீக்கிரமாக வந்து நிறைவேற்றி கொடுப்பாரு. அப்படி வேண்டுறப்போ நீங்கள் வந்து வேல்மாறல் மந்திரம் அல்லது கந்தசஷ்டி கவசம் இல்லை அப்படின்னா உங்களுக்கு பிடிச்ச முருகர் பாட்டை வந்து பாடி நீங்கள் வந்து முருகரை வந்து நல்லா மனமுருகி வேண்டிட்டீங்கன்னா நீங்கள் நினச்சது நடக்குங்க. இது கண்டிப்பாக வந்து உண்மைதான். முருகர் வந்து உங்களுக்கு என்ன வேணுமோ அதை வந்து கண்டிப்பாக செய்வார். இதோட நான் என்னோடய வீடியோ வந்து முடிச்சுக்கிறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.